இன்னைக்கு நான் செய்ய போறது ட்ரெண்டிங்கான கர்நாடகா ஸ்டைல் ஹாலு ஒலிகே. இதை நம்ம சவுத் இந்தியால ஹாலு ஒப்பட்டு, பால் பொலி, பால் பூரி அப்படின்னு சொல்றாங்க. இந்த டிஃப்ரெண்டான ஸ்நாக்கை ஈஸியா நாலே ஸ்டெப்ல எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome back to my channel Trend with Nisha. தேவையான பொருட்கள்: மைதா, பவுடர் பண்ண ரவை, துருவின தேங்காய், சர்க்கரை, கசகசா, ஊற வச்சு தோல் நீக்கின பாதாம், முந்திரி, பாலில் ஊற வச்ச குங்குமப்பூ, கார்னிஷ் பண்ண பாதாம் முந்திரி க்ரஷ் பண்ணி வச்சிருக்கேன், பால், உப்பு, எண்ணெய். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக இந்த ரெசிபிக்கு நம்ம ஒரு பேஸ்ட் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு கசகசாவை வறுத்து எடுத்துக்கலாம். இதை ஒரு நிமிஷம் வறுத்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் வறுத்த கசகசாவை சேர்த்துக்கலாம். இது கூடவே துருவின தேங்காய், ஊற வச்ச பாதாம் முந்திரி எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு திப்பிலாம் எதுவும் இல்லாமல் நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. செகண்ட் ஸ்டெப்பாக ஒரு சாஸ் பேனில் 1/2 லிட்டர் பால் சேர்த்துக்கலாம். இதில் ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை இந்த பாலோட சேர்த்து கலந்துக்கலாம். கசகசா, முந்திரி, பாதாம்லாம் சேர்த்து அரைச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை இதில் கலந்துருக்கோம். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. இது கூடவே எடுத்திருக்கிற சுகரை சேர்த்துக்கலாம். குங்குமப்பூவை பாலில் ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க சிம்மில் வச்சுட்டு. இந்த பால் கொஞ்சம் கெட்டி ஆகணும், அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. பாருங்க, இந்த பதத்துக்கு பால் திக்கானதும் அடுப்பை ஆஃப் பண்ணி இதை தனியாக எடுத்து வச்சிருங்க. தேர்ட் ஸ்டெப்பாக நம்ம பூரி செய்யறதுக்கு மாவு ரெடி பண்ணிக்க போகிறோம். அதுக்கு ஒரு பவுலில் எடுத்துருக்கிற மைதாவை சேர்த்துக்கலாம். இது கூடவே பவுடர் பண்ண ரவையை சேர்த்துக்கலாம். இந்த பூரிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க.
இதையெல்லாம் நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பூரி பிசைவோம் இல்லையா, அந்த அளவுக்கு இதை மாவை ரெடி பண்ணிக்கலாம். இந்த பதத்துக்கு ரெடி பண்ணதும் இதை ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சிருங்க. பாருங்க, நல்லா சாஃப்டாயிடுச்சு. இப்போது இந்த மாவை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம். இதை சின்ன சின்ன பூரியெல்லாம் தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஒட்டாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக மைதா மாவு சேர்த்துருக்கேன். ஒரே சைஸில் வர்றதுக்காக இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது பூரி ஒரே சைஸில் இருக்கும். வாங்க பூரியை பொரிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. மிதமான தீயில வச்சுட்டு பூரி ப்ரௌன் கலர் ஆகாம இந்த மாதிரி உப்பி வரும்போது திருப்பி போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வேகட்டும். ஃபோர்த்து ஸ்டெப்பாக நம்ம பொரிச்சு எடுத்த பூரியை இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் அலைன் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே கொஞ்சம் சூடாக இருக்கிற பாலை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து பாதாம் முந்திரி க்ரஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதை இது மேலே தூவி கார்னிஷ் பண்ணிக்கலாம். ட்ரெண்டிங்கான கர்நாடகா ஸ்டைல் ஹாலு ஹோளிகே ரெடி ஆயிடுச்சு. டிஃப்ரெண்டான இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவோடு உங்களை சந்திக்கும் வரை டாடா, பை பாய்.